நல்லதையே நினையுங்கள், நல்லதே நடக்கும், அற்புதங்கள் நடக்கும். ஆனந்தமாயிருங்கள். துணிந்து செல், தொடங்கும் புதுயுகம். ஓம் சரவணபவ. என் தங்கத்தின் தங்கமே, ஒரே ஒரு முறை என்னிடம் நான் சொல்வதை கேட்டுப்பார். ஒவ்வொரு நிமிடமும் உன்னால் நிச்சயமாக ஜெயிக்க முடியும். ஆனால் முதல் நிமிடம் மட்டும் நீ நிதானமாக யோசிக்க வேண்டும். உன் கடந்த காலம் உனக்கு பாடமாக இருக்க வேண்டுமே தவிர பாரமாக இருக்கக்கூடாது. என் தங்கத்தின் தங்கமே, உன் மனதை எப்போதும் ஒளியாக வைத்துக்கொள். நீ நினைக்கும் எண்ணம் உயர்வாக இருக்க வேண்டும். சாதிக்கணும்ன்ற எண்ணம் உன்னிடம் இருந்தால் சாதனை பெறுவது மிக சுலபமான காரியம். மனதில் உள்ள காயங்களுடன் நீ சிரித்து வாழ்வது அவ்வளவு எளிது அல்ல தங்கமே. எவ்வளவு கொடியது என்று இந்த முருகனுக்கு தெரியும். அதனால்தான் உனக்கு எந்த காரியமும் பெரிதாக தெரியவே இல்லை. உன் சமாளிக்கும் திறமையையும் பொறுமையையும் நினைத்து உன் முருகனுக்கு மிக்க சந்தோஷம், மகிழ்ச்சி அடைகிறேன். மகிழ்ச்சிக்கான வாழ்க்கைக்கு, உன்னுடைய மகிழ்ச்சிக்கான நிரந்தரமான வாழ்க்கைக்கு இரண்டே இரண்டு வழிகள் உள்ளன. ஒன்று, சூழ்நிலையை மாற்றிவிடு. இல்லைன்னா சூழ்நிலைக்கு ஏற்ப நீ மாற்றிக்கொள், நீ மாறிக்கொள். உன் தகுதியை நீயே தீர்மானித்து வாழ்க்கையில் வெற்றி பெற கற்றுக்கொள். உன் முருகன் உனக்கு எப்போதும் பாதுகாவலனாக இருப்பேன். உன் வாழ்க்கையில் இன்னும் எத்தனை நாள் இழந்து போன விஷயங்களையும் உறவுகளையும் நினைத்து வருத்தப்படப் போகிறாய்? அவர்கள் உன் அன்பை சிறிதும் உணராதவர்கள். இது அறிந்தது தானே. அவர்களுக்காக ஏன் நேரம் செலவழிக்கிறாய்? அவர்களுக்காக நீ செலவழித்தால் உன் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் இழந்து விடுவாய். உன் மனம் இப்போது ரணத்தால் கொதித்து போய் உள்ளது. எதையும் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என அவர்களிடம் பேசிவிடு. அப்புறம் பேசிக்கலாம், அப்புறம் பேசிக்கலாம் என்று நகர்த்திச் செல்லாதே. உனக்காக உன்னையும் உன் அன்பையும் கொண்டாடுபவர்கள் இங்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்காக நீ சிரி, அவர்களுக்காக அழு, அவர்களுக்காக உதவி செய், அவர்களுக்காக வருத்தப்படு. ஆனால் உன்னை மதிக்காத இடத்தில் ஒரு நிமிடம் கூட நீ தங்கக்கூடாது. அமைதியாக அவர்களை விட்டு நகர்ந்து வந்துவிடு. அவர்களை பற்றி துளியும் யோசிக்காதே. உன் கோபம் நியாயமானதுதான், ஆனால் அது வேண்டாமே. உன் முருகன் உனக்கு நல்லதுதான் சொல்வேன். அது உன்னையும் உன் சந்தோஷத்தையும் உன் நிம்மதியையும் சிரிப்பையும் தொலைத்துவிடும். உனக்கு எந்த விதமான குழம்பும் நிலை வேண்டாம். அனைத்தும் என்னிடம் நீ விட்டுவிட்டாய். இனி வரும் காலமெல்லாம் உனக்கு நல்ல காலம்தான். இதை கேட்டு முடித்த வேளையில் ஒரு மங்கள செய்தி, ஒரு சுப செய்தி, உனக்கான செய்தி உன்னை தேடி வரும். ஓம் சரவண பவ.